அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆனி மாத பௌர்ணமி ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த ஒரு இடத்தில் வையுங்க, பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எங்க வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமியில நம்ம என்னென்னலாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வருகிற வியாழக்கிழமை பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம்மளுக்கு பௌர்ணமி வருது. ஆனி மாத பௌர்ணமி ரொம்ப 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 சிறப்பான நாள். வியாழக்கிழமையோடு இந்த பௌர்ணமி வருவதை குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல நம்ம வியாழக்கிழமையோடு பௌர்ணமி வருகிறது இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சித்தர் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து பழனிக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கனகப்பட்டி சித்தர் கோவிலுக்கு போவாங்க. இந்த மாதிரி சித்தர்கள் கோவில் இருக்கும் இல்லைங்களா? அகத்திய முனிவர் கோவில் நம்ம பழனியிலேயே பார்த்தீங்கன்னா பழனி மலையில் இருக்கக்கூடிய சுவாமி முருகனை செய்தவர் போகர், அவரினுடைய சன்னதியும் அங்கேயே இருக்குது. இந்த மாதிரி சித்தர் வழிபாடு செய்வது, அதாவது குரு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வியாழக்கிழமையோடு வருவது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால முடிந்தவர்கள் உங்க ஊர்ல, உங்க வீட்டிற்கு அருகில, உங்களுக்கு பக்கத்துல எங்கெல்லாம் இந்த சித்தர் வழிபாடு செய்யறாங்களோ அங்க போய் இந்த பௌர்ணமி நாள்ல சித்தர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம எப்பவுமே சொல்றதுதான், அமாவாசை அன்று ஆண் தெய்வங்களையும் பௌர்ணமி அன்று பெண் தெய்வங்களையும் நாம வழிபாடு செய்யணும். அப்படி உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால நீங்க பக்கமா இருக்கிறீங்க, குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க குலதெய்வம் கோவிலுக்கு போய் அங்க வந்து நீங்க வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாது, ரொம்ப தூரமா இருக்குது, வெளி மாநிலத்துல இருக்கிறோம், இல்ல வெளிநாட்டுல இருக்கோம் அப்படிங்கிறவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ரொம்ப எளிமையா ஒரு கலசத்தை ரெடி பண்ணி வீட்லயே நீங்க பூஜை அறையில உங்க குலதெய்வத்தை நினைத்து நீங்க வழிபாடுகள் செய்யலாம். அந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருளோடு சேர்த்து உங்களுக்கு முன்னோர்களினுடைய அருளும் கிடைக்கும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம பரம்பரையாக நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டு வந்த தெய்வம். அப்ப நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி வியாழக்கிழமையோடு வருகிறது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, மாலை ஆறு மணிக்கு மேல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம், அந்த பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி நீங்க பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது திருமண தடைகளை நீக்கி உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். வாய்ப்பு இருக்கிறவங்க திருமண தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, வரன் வந்து அமையவே மாட்டேங்குது, இல்லைன்னா திருமணம் வந்து தள்ளிக்கிட்டே போகுது அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல மாலை ஆறு மணிக்கு மேல பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியை நம்ம வீட்டுல எப்படி ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யலாம் அப்படின்னா பௌர்ணமி அன்று அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்க வீட்டிற்கு அருகில ஏதாவது மாரியம்மன் கோவில் இருக்குது, இல்ல எந்த அம்பாள் கோவில் இருந்தாலும் சரி, காஞ்சி காமாட்சியா இருக்கலாம், மதுரை மீனாட்சியா இருக்கலாம், எந்த அம்பிகையினுடைய ஆலயங்கள் இருந்தாலும் பௌர்ணமி அன்று குறிப்பாக பெண்கள் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வருவது குடும்பத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதையும் நீங்க இந்த பௌர்ணமியில ஃபாலோ பண்ணி பாருங்களேன். நம்ம வீட்டிலேயே எப்படி ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யலாம் அப்படின்னா மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை ஆரம்பிங்க. ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு நிலாவினுடைய அந்த வெளிச்சம்ங்கிறது நல்லா தெரியும், நல்லா கிடைக்கும் இல்லைங்களா? அப்படி உங்க வீட்டு பூஜை அறையில சுவாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க. நான் சொல்வது நிறைய பேர் பூஜை அறையில வந்து எத்தனை தீபம் ஏத்த வேண்டும் அப்படின்னு நிறைய வந்து ஒரு இதே கேட்டுக்கிட்டு ஒரு சந்தேகமாவே கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒற்றை படையில் விளக்கு ஏற்ற வேண்டும், அவ்வளவுதான். மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று அப்படின்னு ஒற்றை படையில் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு நீங்க நெய்வேத்தியம் ஏதாவது இனிப்பு வகைகளை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கலவை சாதங்கள் செஞ்சு வைப்பது ரொம்ப சிறப்பானது. முன்னாடியெல்லாம் அந்த பௌர்ணமி நாட்கள்ல கலவை சாதம் செஞ்சு இந்த ஆத்தோரமா கடல் ஓரமா இருக்கக்கூடிய கோவில்களுக்கு எடுத்துட்டு போய் அங்க வந்து அந்த நிலா வெளிச்சத்துல ஆஹ் சாப்பிட்டு அங்க வழிபாடு செய்வதுதான் சிறப்பான பலன்களை கொடுத்தது. அப்ப நம்மளுடைய முன்னோர்கள்லாம் அப்படிதான் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனுடைய பழக்கம் இப்ப தொடர்ச்சியாக திருச்செந்தூர்ல வந்துருச்சு. இப்போ அங்க வந்து பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா வந்து வழிபாடு செய்யறாங்க. அதிலேயும் நம்மளுக்கு ஏழாம் தேதி தான் குடமுழுக்கு விழா நம்மளுக்கு நடைபெற்றது. இந்த பௌர்ணமியில ரொம்ப கூட்டமா இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிற அனைத்து அன்பர்களும் சென்று வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மாதிரி கலவை சாதங்களை செஞ்சு வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜை பூஜை அறையில நிறைவு செஞ்சுக்கோங்க. அடுத்தது அப்படியே நீங்க வெளியில வாங்க.
நிலாவினுடைய வெளிச்சம் நல்லா தெரியணும். அது உங்களுக்கு எங்க தெரியுதோ அங்க வந்து நீங்க நின்னுக்கோங்க. மொட்டை மாடியா இருக்கலாம், முன்வாசல், பின்வாசல், பால்கனி அப்படின்னு எங்க தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அங்க வந்து நின்னுக்கோங்க. ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. முழு ஐந்து ரூபாயா இருக்கணும். ரெண்டு ரூபாய் ரெண்டு, ஒரு ரூபாய் ஒண்ணு இந்த மாதிரி எடுத்துக்கலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. அப்படி வேண்டாம். முழுமையான ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நிலா வெளிச்சத்துல நீங்க வந்து என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, எங்க வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார உங்களுடைய குல தெய்வத்தையும் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை அந்த நிலா வெளிச்சம் அந்த நாணயத்து மேல விழணும் அந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ்ல வச்சுட்டு வந்துருங்க. இது யாராவது எடுத்துட்டு போயிருவாங்களா அப்படிங்கிற இடத்துல நீங்க வைக்க வேண்டாம். ஏன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் உயரமான இடமா வச்சுக்கோங்க, யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி அப்படி வச்சுக்கோங்க. ஆனா நிலா வெளிச்சம் வந்து அந்த நாணயத்தின் மேல விழணும் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி வச்சுட்டு மறுநாள் வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க, வெள்ளிக்கிழமை அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் நிற துணியில முடிச்சு அதுல வந்து ஒரு பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து அதை வச்சிருங்க. இப்படி வைக்கும் பொழுது சந்திர பகவானினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும், சிவபெருமானினுடைய அருள் கிடைக்கும். ஏன்னா சந்திர பகவானுக்கு அதிபதி சிவபெருமான் தான். சிவபெருமானினுடைய அருளோடு உங்க வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படும், வறுமை தரித்திர நிலைகள் நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த பௌர்ணமியில கிரிவலம் போவதும் ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இந்த பௌர்ணமியில கிரிவலம் போங்க. திருவண்ணாமலையில தான் கிரிவலம் போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்க ஊர்கள்ல இப்ப பழனியில இருக்கிறோம் அப்படின்னா பழனி முருகனை வந்து கிரிவலம் வருவாங்க. இப்போ எங்க இதுல வந்து அர்த்தநாரீஸ்வரர் மலையை வந்து கிரிவலம் வருவாங்க. இந்த மாதிரி உங்க ஊர்ல மலை சார்ந்த கோவில் இருக்குது அப்படின்னா அங்க கட்டாயம் கிரிவலம் போவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த பௌர்ணமியில கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கி ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆகும். கண்டிப்பா இந்த பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். நான் இதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.